சென்னை புழல் சிறை வளாகத்தில் குவிந்திருக்கிறார்கள். அந்த காட்சியை நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்பொழுது சென்னை புழல் சிறை வளாகம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோடு இருக்கக்கூடிய காட்சியை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜாமீனில் இன்னும் சற்று நேரத்தில் வெளியே வர இருக்கின்றார் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி. இருநபர் ஜாமீன் மனுவானது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி கார்த்திகேயன் இரண்டு பேர் உச்சநீதிமன்றம் இன்று காலை செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீன் விவகாரம் தொடர்பாக சில நிபந்தனைகள் விதித்திருந்தார்கள். அதனுடைய அடிப்படையில் 25 லட்சம் ரூபாய்க்கான உத்தரவாதத்தை இரண்டு நபர்கள் அளிக்க வேண்டும் என்கிற ஒரு நிபந்தனையானது விதிக்கப்பட்டிருந்தது. அதனுடைய அடிப்படையில் தற்பொழுது அவை ஏற்றுக்கொள்ளப்பட்டதனால் தற்பொழுது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீனானது வழங்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது நம்முடைய இணைப்பில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். செல்வ பெருந்தகை, இந்த செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீன் விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? 471 நாட்கள் சிறைவாசத்துக்கு பிறகு சுதந்திர காற்றை சுவாசிக்க வெளியே வருகிறார். உங்களுடைய பார்வை என்ன?
வரவேற்கிறோம். உச்சநீதிமன்ற தீர்ப்பு அமலாக்கத்துறைக்கும் பாசிச ஆட்சிக்கும் ஒரு மிகப்பெரிய கேள்வியை கேட்டிருக்கிறது. எவ்வளவு காலம் அவர் சிறையில் வைத்திருக்க முடியும் என்று. அவர் என்ன குற்றம் செய்தார்? எந்த குற்றம் செய்திருந்தாலும் அதில் ஆதாரம் இருந்தால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை பெற்று தரலாம். இதுதான் அரசியல் நடைமுறையாகட்டும், குற்ற நடைமுறை சட்டமாகட்டும். ஆனால் எதற்காக விசாரணையே இல்லாமல் 471 நாட்கள் சிறையில் அடைத்து வைத்து அவர் பெயில் கேட்கும் பொழுது, ஜாமீன் கேட்கும் பொழுது அங்கே அமலாக்கத்துறை வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்திற்கு வராமல் தவிர்ப்பது, காலம் கடத்துவது, நேரம் கேட்பது, வாய்தா கேட்பது போன்ற நடைமுறையில் இறங்கினார்கள். ஆனால் இன்று உச்ச நீதிமன்ற தீர்ப்பளித்து மனமாற வரவேற்கிறோம். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு, அன்பு சகோதரர் அவர்களுக்கு ஒன்றே ஒன்றுதான், நெஞ்சுரம் உள்ளவர், அந்த கட்சியின் மேல் பற்றுள்ளவர், அவர் தலைவர் மீது நம்பிக்கை உள்ளவர். இந்த நம்பிக்கையும் அந்த கட்சியின் மேல் உள்ள அயராத பற்றும் தான் அவரை இன்று வென்றெடுத்திருக்கிறது, மீண்டு வந்திருக்கிறார். என்னவென்றால் அவருக்கு உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் பாஜக அரசு அவருக்கு மிகவும் தொந்தரவு கொடுத்திருக்கிறது. இருதய அறுவை சிகிச்சை செய்யும் அளவிற்கு அவருடைய உடல்நிலை பாதிப்புக்குள்ளாகின்ற அளவிற்கு அவரை ஆளாக்கி இருக்கிறார்கள். அவரும் இந்திய நாட்டின் பிரஜை, அரசியல் கட்சியின் ஒரு தலைவராக இருக்கிறார், மாண்புமிகு அமைச்சராக இருந்தவர், ஒரு முறை இல்லை இரண்டு முறை இருந்தவர், பல முறை சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தார். அவருக்கு இப்படிப்பட்ட நிலை என்றால் இந்த தேசத்தில் உள்ள சாதாரண மக்கள் தன்னுடைய உரிமைக்காக குரல் கொடுத்தாலோ, ஆட்சி அதிகாரங்களுக்கு எதிராக குரல் கொடுத்தாலோ என்ன செய்வார்கள் என்ற கேள்வி எழுகிறது. ஆகையால் அவர்கள் சிறைப்பிடித்த சிபு சோரன் மகன் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் ஆகட்டும், டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகட்டும், டெல்லியின் துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியாவாகட்டும், ஜெயின் ஆகட்டும், பல பேரை சிறைபிடித்தார்கள். ஆனால் அனைவருக்கும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து அவரை ஜாமீனில் விட்டிருக்கிறது. ஆனால் உடனடியாக கொடுக்காமல் காலதாமதப்படுத்தி இவ்வளவு நாட்கள் எதற்கு அவர்கள் சிறையில் வாழ வேண்டும்? அதுதான் என்னுடைய மிகப்பெரிய கேள்வி. எந்த வழக்கு நடந்தாலும் நம்முடைய குற்றவியல் நடைமுறை சட்டம் 302 கொலை முயற்சி என்றால் 60 நாட்களில் வெளியே வருகிறார், மேண்டேட்டரி பெயில் என்று சொல்லுகிறோம். அதே போன்ற கொலை குற்றங்களில் ஈடுபட்டாலும் 90 நாட்களில் வெளியே வருகிறார்கள். குண்டர் தடுப்பு சட்டம் ஆக்ட் 14 போட்டாலும் ஒரு வருடத்தில் வெளியே வருகிறார்கள். ஆனால் 1.5 வருடம் 2 வருடம் சிறைபிடிப்பது எந்த விதத்தில் நியாயம்? அதே போன்று ஒரு கல்வி நிறுவனங்களின் உரிமையாளர் PSA Rahman என்ற குடும்பத்தை சார்ந்த அவருடைய மகனை ஏறக்குறைய 2 ஆண்டுகளாக சிறைப்பிடித்து வைத்திருக்கிறார்கள். எதற்காக சிறைப்பிடித்தார்கள்? அதானிக்கு அனல் மின் நிலையத்தை கேட்கிறார்கள், தர மறுக்கிறார். உடனே அமலாக்கத்துறை அவரை கைது செய்து உள்ளே சிறைக்கு அனுப்புகிறது. இது எல்லாம் அவர்களுக்கு இறை நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை எல்லாம் இருக்கிறது. அவரும் இறைவனும் இதை பார்த்து கொண்டிருக்கிறார். இறைவனாக இருக்கின்ற மக்கள் தீர்ப்பை மகேசன் தீர்ப்பு என்று சொல்லுகின்ற அந்த மகேசனாக மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எதற்கு இப்படிப்பட்ட நடவடிக்கை? ஒருவர் அரசியல் பேசுகிறார் என்றால் அரசியல் ரீதியாக அதை எதிர்கொள்ள வேண்டும். திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மாண்புமிகு அமைச்சராக இருக்கும் பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் கொங்கு மண்டலத்தை கோயம்புத்தூர் பகுதியை அவரிடம் ஒப்படைத்தார். ஆனால் அதிமுக கோட்டையாக இருந்ததை மாற்றி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக, இந்தியா கூட்டணி கோட்டையாக மாற்றி காட்டினார். அதற்காக அவரை சிறைபிடிக்கலாமா? 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும் போது செந்தில் பாலாஜி வெளியில் நடமாட மாட்டார் என்று பாஜக தலைவர்கள் எச்சரிக்கை விடுத்தார்கள். அந்த எச்சரிக்கையின் அடிப்படையில அவரை கைது செய்து 1.25 ஆண்டுக்கு மேல் சிறையில் வைத்திருப்பது எந்த விதத்தில் நியாயம், எந்த விதத்தில் சரி என்பதுதான் தமிழ்நாட்டு மக்கள் அல்ல, இந்தியாவில் வாழ்கின்ற உலகம் முழுவதும் வாழ்கின்ற புலம்பெயர்ந்த தமிழர்களும் இந்த தேசத்தின் மீது பற்று உள்ளவரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். திரு செந்தில் பாலாஜிக்கு நடந்த நிலை எவருக்கும் நடக்கக்கூடாது என்பதுதான் எல்லோருடைய பிரார்த்தனை. ஆனால் இப்படிப்பட்ட பாசிசங்கள் நீண்ட நெடிய நாட்களுக்கு நீடிக்காது. ஆனால் அவர் பாஜகவில் யார் யார் மீது 23 மாநில கட்சிகள் தலைவர்களை வழக்கு தொடர்ந்தார்கள். வழக்கு தொடர்ந்தவுடன் அனைவரும் பாஜகவில் இணைந்து விட்டார்கள். சுவேந்த் அதிகாரி வெஸ்ட் பெங்கால் ஆகட்டும், இப்பொழுது இருக்கின்ற அசாம் முதலமைச்சர் ஆகட்டும், சரத் பவாருடைய அண்ணன் மகன் அஜித் பவார் ஆகட்டும், அதே போன்று தெலுங்கு தேசத்தின் மாநிலங்களவை உறுப்பினர் வெங்கடேஷ், சௌத்ரி, ரமேஷ் போன்றவர்களாகட்டும், அதே போன்ற காங்கிரஸ் பேரியக்கத்தின் மேனாள் முதலமைச்சர் திரு சவான் ஆகட்டும், பல பேர்கள் இப்பொழுது முனிரத்தினம் நிறைய பேரை சொல்லலாம். இவர்களெல்லாம் பாஜகவில் ஐக்கியமானவுடன் வழக்கு போடுகிறார்கள், சிறைபிடிக்கிறார்கள், குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்கிறார்கள். பாஜகவில் இணைந்து நாங்கள் இனிமேல் உங்கள் எதற்காக வாய் திறக்க மாட்டோம், பாஜக பணியாற்றுகிறோம் என்று சொன்னால் அவர்கள் மீது உள்ள நடவடிக்கையை விலக்கிக் கொள்ளுகிறார்கள், வழக்குகளை திரும்ப பெற்றுக் கொள்ளுகிறார்கள் என்றால் இது எப்படிப்பட்ட ஆட்சி நடக்கிறது பாஜக ஆட்சி என்பதற்கு இதை விட சான்று எதுவும் இருக்க முடியாது. சித்தராமையாவிற்கு என்றால் ஒரு நியாயம், சித்தராமையாவுக்கு ஒரு நியாயம் என்றால் அங்கிருக்கின்ற தேவகவுடாவின் மகன் குமாரசாமிக்கு ஒரு நியாயமாகத்தான் இருக்க வேண்டும். இதே குமாரசாமி முதலமைச்சராக இருக்கும் பொழுது 300 கோடி ரூபாய் மைனிங் ஸ்கேம் என்று ஒரு வழக்கு தொடரப்பட்டது. அதற்கு ஆளுநர் எந்தவித வழக்குக்கு தொடர்வதற்கு சாங்ஷன் கொடுக்கவில்லை, அனுமதி கொடுக்கவில்லை. அனுமதி கொடுக்காதவர் இப்பொழுது எப்படி சித்தராமையாவுக்கு மட்டும் அனுமதி தருகிறார்? அதுதான் வியப்பு. ஆகவே இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நிறைவாக சிறைச்சாலையை வென்றெடுத்திருக்கிறார், சட்டத்தை மூலமாக பாசிசத்தை வென்றெடுத்திருக்கிறார், இந்த நீதியை நிலைநாட்டி இருக்கிறார். அவர் அருமை சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்கள் வருகையை நாங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் அவர் வலிமையாக பொது வாழ்க்கையில் ஈடுபடுவார், வலிமையாக அவருடைய தலைவருக்கு உறுதுணையாக இருப்பார். இதுதான் எங்களுடைய பார்வை. இந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்கு நன்றி செல்வ பெருந்தகை. தற்பொழுது நம்முடைய இணைப்பில் காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி ஜோதிமணி இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். ஜோதிமணி, சற்று நேரத்திற்கு முன்புதான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய இந்த வெளிவர புழல் சிறையிலிருந்து வெளியே வரக்கூடிய சம்பவம் பற்றி பேசும்பொழுது சட்டத்தின் மூலமாக பாசிசத்தை வென்றிருக்கிறார், ஜனநாயகத்தை மீட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அப்படித்தான் பார்க்கணுமா செந்தில் பாலாஜியினுடைய இந்த விடுதலையை, இந்த வெளியே வரக்கூடிய நிகழ்வை?
15 மாத காலம் ஒரு கடுமையான சட்ட போராட்டத்தை அவர் நடத்தி இருக்கிறார். அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்னதை நான் கேட்டேன். நீங்க வந்து பாஜக ஆட்சியில அமலாக்கத்துறை ஒரு பாஜகவின் அடியாளாக செயல்பட்டு எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் இல்ல பாஜகவுக்கு பணியாதவர்கள், பாஜக விருப்பப்படி நடந்து கொள்ளாதவர்கள், இவர்கள் எல்லாம் பல பேருடைய முன்வாசல் கதவை அமலாக்கத்துறை தட்டுறப்பவே பல பேர் பின்வாசல் கதவை திறந்துட்டு போய் பிஜேபியில இணைஞ்சிடறாங்க. அந்த பிஜேபி வாஷிங் மெஷின் அவங்கள வந்து நல்லவங்களாக்கிடுது. ஆனால் அப்படியெல்லாம் இல்லாம எவ்வளவு பெரிய அழுத்தங்கள் இருந்தாலும், கடினமான ஒரு சூழலை கடக்க வேண்டி இருந்தாலும் அவரும் அவர் குடும்பமும் மிகப்பெரிய நெருக்கடிக்கு ஆன சூழல்ல கூட ஒரு அதுக்கெல்லாம் பணிந்துராம அவரும் சரி அவர் குடும்பமும் சரி அதுக்கெல்லாம் பணியாம ரொம்ப ஒரு சமரசம் இல்லாம அவங்க போராடி இருக்காங்க. அந்த 15 மாத காலம்ங்கிறது ஒரு எளிதான காலகட்டம் கிடையாது, மிக மிக கடினமான காலகட்டம்ங்கிறத நான் ஊர்ல இருந்து பார்த்திருக்கேன் பக்கத்துல. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல கூட சமரசம் கிடையாது, நம்ம போராட்டத்தை நடத்துவோம் அப்படின்னு இருக்கிறது வந்து ஒரு மிக முக்கியமான விஷயம். அந்த போராட்டத்திற்கு இன்னைக்கு வெற்றி கிடைத்திருக்கிறதுங்கிறது தான் நம்ம பார்க்கணும். இது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மட்டுமல்ல, இப்படி எல்லாருமே தொடர்ந்து இந்தியா கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள் தொடர்ச்சியாக பாஜகவோட எந்த விதமான சமரசமும் கிடையாது அப்படின்னு நிலைப்பாட்டை எடுத்து சட்டத்தின் மூலமாக போராடிதான் வென்றிருக்கிறார்கள். இந்த செந்தில் பாலாஜி அவர்களின் விடுதலையோடு அனைத்து இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களையும் உச்சநீதிமன்றம் வந்து சிறையிலிருந்து விடுவித்திருக்கிறது. அந்த மாதிரி ஒரு சூழல் இன்னைக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான தினம். எவ்வளவு பெரிய அராஜகத்தை பாஜக செய்தாலும், எவ்வளவு பெரிய அதிகார பலம் பாஜகவிடம் இருந்தாலும் அந்த அதிகாரத்திற்கும் அராஜகத்திற்கும் எல்லோரும் பணிந்து விட மாட்டார்கள், மிக நிச்சயமாக எதிர்த்து நின்று போராடுவார்கள்ங்கிறத தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். இந்திய அளவில் இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். அதனால அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் கடுமையான விமர்சனங்களை வைத்துதான் ஒவ்வொரு வழக்கையும் அவங்க தீர்ப்பு கொடுக்குறாங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கையும் நீங்க எப்படி வந்து கேஸ் நீங்க நடத்த மாட்டீங்க, ஆனா ஜாமீன்லையும் ஒருத்தரை விடக்கூடாதுன்னு சொல்றீங்க, எப்படி ரெண்டும் உங்களுக்கு சாத்தியமாகும் அப்படின்னு கோர்ட்டு கேட்கிறாங்க. அதுல இருந்து வந்து அமலாக்கத்துறை எவ்வளவு தூரம் வந்து ஒரு வெஞ்சன்ஸோட ஒரு பாஜகவினுடைய ஒரு ஆயுதமா அவங்க செயல்படுறாங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஒரு கோர்ட்டே வந்து ஒரு பொறுமை இழந்து அந்த அளவுக்கு ஒவ்வொரு வழக்குலையும் நீங்க இது வரைக்கும் எதிர்கட்சி தலைவர்களின் வழக்குல ஜாமீன் கொடுக்கப்பட்ட அனைத்து வழக்குகளிலும் உச்சநீதிமன்றம் வந்து ஒரு கடுமையான விமர்சனத்தை தான் முன் வச்சிருக்குது. குறிப்பா பாத்தீங்கன்னா பஞ்சாப்ல எங்க கட்சியோட எம்எல்ஏ உடைய வழக்குல எப்படி வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் நடந்ததோட ஒரு அதே மாதிரி ஒரு 14 மணி நேரம் அவரை வந்து தொடர்ச்சியாக துன்புறுத்தி அமலாக்கத்துறை விசாரணை செய்திருக்குது. அதற்கு வந்து கோர்ட்டு கடுமையான கண்டனத்தை தெரிவித்ததோடு இந்த மாதிரி இனிமே நடக்காம இருக்கிறதுக்கான சிஸ்டம் என்னன்னு பண்ணுங்க, ஒரு மனித உரிமை கிடையாதா, ஒருத்தர் விசாரிக்கிறதுக்கு ஒரு எல்லை கிடையாதா, அளவு கிடையாதான்னு கேட்டிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா நீங்க வந்து உடல்நிலை சரியில்லாம போன அப்புறமே ஒரு உயிருக்கு ஆபத்தா இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல கூட நீங்க வந்து அவரிடமிருந்து விசாரணைங்கிற பேர்ல அவரை வந்து அமலாக்கத்துறை கொடுமைப்படுத்தி இருக்கிறது. ஸோ அதை எல்லாவற்றையும் இன்னைக்கு கடந்து ஒரு பெரிய வெற்றி வந்திருக்கிறது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட அனைத்து இந்தியா கூட்டணி கட்சியின் தலைவர்களும் ஒரு மிகப்பெரிய பக்கபலமாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இணைப்பில் வந்து விரிவான கருத்துக்களை பதிவு செய்வதற்கு நன்றி ஜோதிமணி. தற்பொழுது நம்முடைய இணைப்பில் பாஜகவிலிருந்து கரு நாகராஜன் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். கரு நாகராஜன், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய இந்த விடுதலை என்பது சட்டத்தின் மூலமாக ஜனநாயகத்தை மீட்டிருக்கிறார், பாசிசத்தை வென்றிருக்கிறார் என்கிற ஒரு பார்வையை காங்கிரஸ் கட்சி முன்வைக்கிறது. செந்தில் பாலாஜியினுடைய இந்த 471 நாட்கள் சிறைவாசத்திலிருந்து மீண்டு வெளியே வரக்கூடிய இந்த நிகழ்வை நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு அரசியல் தலைவரா?
வேடிக்கையா தான் பாக்குறேன். இதுல என்ன வெற்றி இருக்கு, என்ன ஜனநாயகத்தை வெற்றி அடைஞ்சிருக்கிறாரு என்னன்னு நமக்கெல்லாம் புரியல. இன்னமும் விசாரணை கைதியா தான் இருக்கிறாருங்கிறத உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டி இருப்பதை நீங்கள் எல்லாம் மறந்து விடாதீர்கள். அவர் வழக்கிலிருந்து முற்றிலும் விடுவிக்கப்பட்டு இவர் குற்றமற்றவர் என்ற ஒரு அறிவிப்பு வந்திருந்தால் கூட ஜோதிமணி போன்றவர்கள் இதையெல்லாம் பேசுவதற்கு வாய்ப்பு இருந்திருக்கும். மீண்டும் பாசிச அரசு, மத்திய அரசு இதற்கும் என்ன சம்பந்தம்? இந்த வழக்கு தொடுத்தது யார்? இந்த வழக்கை வெளி உலகத்திற்கு கொண்டு வருவேன், அவரை சிறையில் அடைப்பேன் என்று சொன்ன அன்றைய எதிர்கட்சியாக இருந்த முதலமைச்சர் அன்றைக்கு இருந்த எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற இந்த ஜனநாயக வேடிக்கையை தான் நான் கருத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறேன். இதற்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம். இன்னும் சொல்ல வேண்டுமேயானால் அவருடைய பாஸ்போர்ட் முடக்கப்பட்டிருக்கிறது. அவர் வெளிநாடு செல்ல முடியாது, எந்த சாட்சிகளையும் கலைக்கக்கூடாது, விசாரணைக்கு அழைக்கிற பொழுது ஆஜராக வேண்டும். இதெல்லாம் எதை காட்டுகிறது? இன்னும் நீ குற்றவாளி என்ற அந்த குற்றச்சாட்டில் இருந்து நீங்கள் முழுமையாக வெளியாகவில்லை, விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும், அதிகமாக வாய்தாக்கள் வாங்கக்கூடாது, அதிகாரிகள் அழைக்கிற பொழுது ஆஜராக வேண்டும் என்ற கருத்தை எல்லாம் உச்சநீதிமன்றம் சொன்னதையெல்லாம் மறந்துவிட்டு இவர்கள் இப்படி பேசுவது வேடிக்கையானது. மேலும் இந்த வழக்கிற்கும் பாஜகவிற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? இந்த வழக்கினுடைய அடிப்படை தன்மை என்ன? தமிழகத்திலே போக்குவரத்து துறையிலே டிரைவர், கண்டக்டர் வேலைக்கு அரசு பணிகளுக்கு நியமிக்கப்படுகிற பொழுது அவர்களிடம் பணம் வாங்கி கொண்டு நியமித்தார் என்பதுதான் குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டை அவரே ஏற்றுக்கொண்டதை போல நான் பணம் வாங்கியது உண்மை, அதை திருப்பி செலுத்தி விட்டேன் என்று சொன்ன பிறகு அவர் குற்றமானவர் என்பது உறுதியாகிறது. எத்தனை கோடி வாங்கினார்கள், எவ்வளவு வாங்கினார்கள், எத்தனை ஆயிரம் பேர் வாங்கினார்கள்? குற்றம் சுமத்தி வழக்கு தொடர்த்து புகார் கொடுத்தவர்கள் மிக மிக சிலர் தான். ஆனால் உண்மையாக எத்தனை ஆயிரம் பேருக்கு பணம் என்கின்ற விசாரணை எல்லாம் இன்னும் அதிகமானால் இன்னும் செந்தில் பாலாஜி ஏறத்தாழ இந்த குற்றச்சாட்டில் நடந்த வழக்கு தமிழக அரசுடைய அதிகாரிகள் வழக்கு இது வந்து சம்பந்தம் பேசுவது, மத்திய அரசை சம்பந்தப்படுத்தி பேசுவது, ஏதோ செந்தில் பாலாஜி சென்று அந்த காலத்துல கடார மன்னன் சென்று வென்று விட்டு வந்ததை போல, ஏதோ வெற்றி பெற்று வந்ததை போல கொண்டாட்டம், கோலாகலம். இது என்ன தமிழ்நாடா? வேடிக்கை பார்க்கிறார்கள் மக்கள், வேதனையோடு வேடிக்கை பார்க்கிறார்கள்.
இணைப்பில் ஒன்று உங்களுடைய விரிவான கருத்துக்களை பதிவு செய்ததற்கு நன்றி கருநாகராஜன்.
ஜாமீனில் இன்னும் சற்று நேரத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி புழல் சிறையிலிருந்து வெளியே வர இருக்கின்றார். மேலதாளங்கள், மயிலாட்டம், ஒயிலாட்டத்தோடு திமுக தொண்டர்கள் அவரை வரவேற்பதற்காக சென்னை புழல் சிறையில் வளாகத்தின் முன்பாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி புழல் சிறையிலிருந்து வெளியே வர இருக்கின்றார். 471 நாட்கள் சிறைவாசத்திற்கு பிறகு நிபந்தனை ஜாமீன் அடிப்படையில் அவர் வெளியே வர இருக்கின்றார். நிபந்தனை ஜாமீன் அடிப்படையில் வெளியே வந்தாலும் கூட திங்கள் வெள்ளிக்கிழமைகளில் காலை 11 மணியிலிருந்து 12 மணி வரை அமலாக்கத்துறையினுடைய அலுவலகத்தில் சென்று கையெழுத்திட வேண்டும். 25 லட்சம் ரூபாய்க்கான இருவர் உத்தரவாதத்தை அளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருந்தது. தற்பொழுது 25 லட்சம் ரூபாய்க்காக இரு நபர்கள் செந்தில் பாலாஜிக்காக உத்தரவாதம் அளித்திருக்கிறார்கள். சாட்சியை கலைக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடாது என்கிற நிபந்தனையும் உச்சநீதிமன்றம் விதித்திருந்தது. இதை எல்லாவற்றையும் விட விசாரணை கைதி என்பதாலும் அடிப்படை உறுப்பினர் உரிமை அடிப்படையிலும் நிபந்தனை ஜாமீன் வழங்குவதாக உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜியினுடைய நிபந்தனை ஜாமீன் விவகாரத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதனை அடுத்து 471 நாட்கள் சிறைவாசத்திற்கு பிறகு ஜாமீனில் இன்னும் சற்று நேரத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வெளியே வர இருக்கின்றார். இது தொடர்பான மேலதிக விரிவான தகவல்களை காண்பதற்காக News7 தமிழோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.
Amazon Great Indian Festival.
உங்கள் News7 தமிழின் புதிய பரிணாமம். டிஜிட்டல் யுகத்தில் சமூக வலைதளங்களில் முன்னணி ஊடகமாக முத்திரை பதித்துக் கொண்டிருக்கும் உங்கள் News7 Tamil YouTube, Facebook, Instagram, ShareChat, X போன்ற தளங்களை தொடர்ந்து தனித்துவத்துடன் செய்திகளை விரைவாக வழங்க வாட்ஸ்அப் சேனலாக உங்கள் உள்ளங்கையில். உண்மை செய்திகளை உடனுக்குடன் பெற வாட்ஸ்அப்பில் பின்தொடருங்கள்.
நாளுக்கு நாள் தீவிரமடையும் செய்தி என்ன?
வாக்கெடுப்பில் பங்கேற்காமல் இந்தியா வெளியேறி இருப்பது எதை காட்டுகிறது?
சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு
அந்த விவாதத்துக்குள்ள வாங்க, அது டோட்டலா வேற.
அதுக்கு உங்களுடைய ரியாக்ஷன் என்ன?
நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
தீர்மானத்துக்கு ஆதரவாக இந்தியா வாக்களித்திருக்க வேண்டும் சொல்ல வரீங்க.
மாநில சுயாட்சி இல்லாமையா இப்ப ஆட்சி நடக்குது?
அதை ஏற்றுக்கொள்கிறீர்களா மறுக்கிறீர்களா தான் உங்கள்ட்ட கேட்கிறேன்.
வழக்கம் போல எதிர்க்கட்சிகள் அரசியலுக்காக குற்றச்சாட்டு.
என்னுடைய கேள்வி இந்த இடத்துலதான்.
கேள்வி நேரம் தினமும் இரவு 7 மணிக்கு.
உள்ளூர் கோயில்கள் முதல் உலக பிரசித்தி பெற்ற கோயில்கள் வரை சிறப்பு வழிபாடுகள், பிரசித்தி பெற்ற திருவிழாக்கள் சிறப்பு நேரலையில்.
பல்வேறு கோவில்களில் நடைபெறும் அனைத்து நிகழ்ச்சியும் தொகுப்பாக ஆன்மீக செய்திகள் என.
471 நாட்கள் சிறைவாசத்திற்கு பிறகு ஜாமீனில் இன்னும் சற்று நேரத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வெளியே வர இருக்கின்றார். அதனுடைய பிரத்யேகமான காட்சிகளோடு News7 Tamil நேரலையை ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது நம்முடைய இணைப்பில் அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். ரவீந்திரன் துரைசாமி, இந்த செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீன் மனு விவகாரத்தையும் இன்னும் சற்று நேரத்தில் அவர் வெளியே வர இருக்கின்றார், இந்த நிகழ்வுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த நிகழ்வுகள் வந்து சமீப காலத்துல ஆம் ஆத்மி கட்சி தலைவர்கள், சிபுசோரன் கட்சி தலைவர்கள், தெலுங்கானா ராஜ்ய சமிதி கவிதா இவங்களுக்கெல்லாம் பெயில் கிடைச்சும் போது இந்த அடிப்படையில விசாரணைக்கு ஒருவர் நீண்ட காலம் சிறைச்சாலையில் இருக்க முடியாது என்ற அடிப்படையில் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்துள்ளது. இந்த சூழ்நிலையில் அவர் மீண்டும் அமைச்சராவதற்கு எவ்வித தடையும் இல்லை. திமுக கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் எக்தள பதிவை பார்க்கும் போது செந்தில் பாலாஜியின் உறுதியை பாராட்டியுள்ளார். செந்தில் பாலாஜி ஒரு மிகப்பெரிய ஆர்கனைசராக தமிழகத்தில் நம்பர் 1 ஆர்கனைசர் என்ற பெயர் எடுத்தவர். அதிமுக அரசியலில் மிகப்பெரிய ஆர்கனைசராக இருந்தவர். கொங்கு மண்டலத்தில் மு க ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய தளபதியாக உள்ளாட்சி தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் திமுக கழகம் மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கும், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக கழகம் சாதனை வெற்றியை பெறுவதற்கும் காரணமாக இருந்தவர். வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு பெரிய சக்தியாக மு க ஸ்டாலின் செந்தில் பாலாஜியை பயன்படுத்துவார் என்பது இயல்பான ஒரு அரசியல் கணக்கு. அந்த கணக்கின் அடிப்படையில் மீண்டும் பழைய லாகாக்களோடு செந்தில் பாலாஜி அமைச்சர் ஆவார் என்பதுதான் நம்முடைய கணக்காக இருக்கிறது. அது ஸ்டாலினுடைய எக்தள பதிவும் அதைத்தான் நிரூபிக்கிறது. மீண்டும் திமுக கழகத்திற்கு கொங்கு மண்டல தளபதியாக செந்தில் பாலாஜி மிகுந்த முக்கியத்துவத்தை தமிழக அரசியலில் பெறுவார்.
இணைப்பில் வந்து மேலதிக தகவல்களை பதிவு செய்ததற்கு நன்றி ரவீந்திரன் துரைசாமி. புழல் சிறை முன்பாக மயிலாட்டம் ஒயிலாட்டம் என திமுகவினர் உற்சாக கொண்டாட்டத்துடன் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை வரவேற்பதற்காக கூடியிருக்கின்றார்கள். புழல் சிறை வளாகமே கொண்டாட்டத்தில் திளைத்துக் கொண்டிருக்கிறது. 25 பக்க ஜாமீன் உத்தரவாத நகலானது முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் அளிக்கப்பட்டதனுடைய தொடர்ச்சியாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இன்னும் சற்று நேரத்தில் 471 நாட்கள் சிறைவாசத்தை நிறைவு செய்து வெளியே வர இருக்கின்றார். அதனை பார்ப்பதற்காகவும் செந்தில் பாலாஜியை வரவேற்பதற்காகவும் திமுக தொண்டர்கள் சென்னை புழல் சிறை வளாகத்தில் குழுமி இருக்கிறார்கள். பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் கொடுத்தும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை நாம் தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான மேலதிக தகவல்களை பிரத்யேகமாக News7 Tamil வழங்கி கொண்டிருக்கிறது. News7 Tamil மூலமாக செந்தில் பாலாஜியினுடைய இந்த ஜாமீன் மனு விவகாரத்தினுடைய அடுத்து அவர் விடுதலையாகக்கூடிய அந்த அண்மை தகவல்களை காண்பதற்காக News7 தமிழோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.
6 மணி செய்திகள் பவர்ட் பை ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ் இணைந்து வழங்கியோர்.
அனைத்தும் உங்கள் உள்ளங்கையில். News7 Tamil பக்தி ஆன்மீக பயணத்தின் டிஜிட்டல் முகவரி.
உடல் நலம் குறித்த சந்தேகமா? சிகிச்சை முறைகள் குறித்த குழப்பமா? உடல் நலம் மற்றும் மனநலம் குறித்த உங்கள் சந்தேகங்களுக்கும் வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய சிகிச்சை முறை முதல் அதிநவீன சிகிச்சை முறைகள் வரை விரிவான தகவல்களை உங்கள் விரல் நுனியில். ஆரோக்கிய வாழ்விற்கான வழிகாட்டியாக உங்கள் News7 Tamil health யாக்கை காக்க.